கண்களை மூடி லூசிபரை கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்கு என்ன தெரிகிறது? பெரும்பாலும் கொம்புகள், சிவந்த தோல், ஒரு பிசாசுத்தனமான புன்னகையுடன் கூடிய கம்பீரமான உருவம்தான் உங்கள் மனக்கண்ணில் தோன்றும். தீமையின் பாரம்பரிய வடிவம் அது. ஆனால் இவை அனைத்தும் ஒரு பெரிய தவறான புரிதல் என்றும், ஒரு மொழிபெயர்ப்பு பிழை மற்றும் கவிஞர்களின் கற்பனையின் விளைவு என்றும் நான் சொன்னால் என்ன ஆகும்? இன்று நாம் இந்த முகமூடிகள் அனைத்தையும் அகற்றி லூசிபரின் உண்மையான முகத்தை பார்க்கப் போகிறோம். நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகும் இந்த தகவல்கள் வரலாற்றின் மிக முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒருவரை பற்றிய உங்கள் பார்வையை மாற்றியமைக்கும் என்று நான் உறுதியளிக்கிறேன். நம்மில் பெரும்பாலானோருக்கு லூசிபர் என்றால் பிசாசு, நரகத்தின் அதிபதி, மனிதகுலத்தின் பரம எதிரி. இந்த உருவம் புத்தகங்கள், திரைப்படங்கள், ஏன் கார்ட்டூன்கள் வழியாக கூட நம் கலாச்சாரத்தில் ஆழமாக பதிந்துவிட்டது. அவரை எல்லா தீமைகளுக்கும் சோதனைகளுக்கும் காரணகர்த்தாவாகவே நாம் பார்க்க பழகிவிட்டோம். ஆனால் இந்த உருவம் உடனடியாக வந்துவிடவில்லை. இன்னும் ஆழமாகப் போய் மிகத் தொன்மையான மூல நூல்களை ஆராய்ந்தால் நமக்கு கிடைக்கும் சித்திரம் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். லூசிபர் உண்மையில் யார் என்பதை புரிந்து கொள்ள நாம் கடந்த காலத்திற்கு பயணிக்க வேண்டும். அனைத்தையும் மாற்றிய அந்த வார்த்தைகளை ஆராய வேண்டும். சரி, மிக முக்கியமான ஒன்றிலிருந்து ஆரம்பிப்போம். ஒரு பேரிலிருந்து. லூசிஃபர் கேட்பதற்கே ஏதோ ஒரு பீதியை உண்டாக்குகிறது இல்லையா? ஆனால் இது காலம் காலமாக நம் மனதில் பதிந்த ஒரு பிம்பம் அவ்வளவே. இந்த வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து நேரடியாக வந்தது. அதன் பாகங்களாக பிரித்துப் பார்த்தால் இரண்டு எளிய மூலச் சொற்கள் கிடைக்கும். லக்ஸ், லக்ஸ் என்றால் ஒளி, ஃபெர்ரே, ஃபெரே என்றால் சுமந்து வருவது. அப்படியானால் இதன் பொருள் ஒளியைச் சுமந்து வருபவன் அல்லது ஒளி தாங்கி என்பதே. முதலில் பண்டைய ரோமில் இந்த அழகான வார்த்தை விடிவெள்ளியை குறிக்க பயன்படுத்தப்பட்டது. ஆம், நீங்கள் தவறாக கேட்கவில்லை. நாம் பேசுவது வெள்ளி கிரகத்தை பற்றித்தான். விண்ணில் அதை சூரியன் உதிக்கும் சற்று முன்பாக மிகவும் பிரகாசமான புள்ளியாக காணலாம். அதுதான் முதலில் தோன்றும் விடியலின் முன்னோடி போல புதிய நாளின் ஒளியை அட்சர சுத்தமாக தன்னுடன் கொண்டு வருகிறது. அதனால்தான் அதற்கு ஒளி வீசுபவள் என்று பெயர் வந்தது. இது மிகவும் கவித்துவமானதும் நேர்மறையானதுமான ஒரு உருவகம். நம்பிக்கை, விழிப்புணர்வு, அழகு ஆகியவற்றின் சின்னம். ரோமானிய புராணங்களில் இந்த பெயர் விடியற்காலையின் தேவி அரோராவின் மகன் என்ற ஒரு தெய்வத்துடன் தொடர்புடையது. கிரேக்கத்திலும் அதற்கு இணையானது பாஸ்பரஸ், பாஸ்போரஸ் என்ற பெயரில் இருந்தது.
தீமைக்கோ வீழ்ச்சிக்கோ நரகத்திற்கோ சோதனைக்கோ அதில் இடமே இல்லை. அது ஒரு வானியல் நிகழ்வின் ஒரு சாதாரண பெயராகவே இருந்தது. அழகானது, எழுச்சியூட்டக்கூடியது. உண்மையில் வெள்ளிக் கிரகத்தை லூசிஃபர் என்று அழைப்பது சூரியனை சூரியன் என்று அழைப்பது போல் சாதாரணமானது. அப்படியானால் எப்படி இந்த அழகான பெயர் உலகளாவிய தீமையின் அடையாளமாகவும் மனிதகுலத்தின் முக்கிய எதிரியாகவும் மாறியது? இதற்கான பதில் ஒரு பண்டைய நூலில் உள்ள ஒரே ஒரு வரியில் மறைந்துள்ளது. அது எழுதியவர் எண்ணியதற்கு முற்றிலும் மாறாக புரிந்து கொள்ளப்பட்டது. வீழ்ந்த தேவதூதனுடன் இந்த தொடர்பு எங்கிருந்து வந்தது? இந்த குழப்பம் பைபிளில் ஏசாயா தீர்க்கதரிசன நூலில் உள்ள ஒரே ஒரு வரியிலிருந்துதான் தொடங்கியது. இதன் பின்னணியை புரிந்து கொள்வது அவசியம். தீர்க்கதரிசி வானுலகில் நடக்கும் அமானுஷ்ய போர்களைப் பற்றி எழுதவில்லை. அவர் ஒரு பூவுலக கதாபாத்திரத்தை, தன் மக்களை ஒடுக்கி தன்னை ஒரு கடவுளாகக் கருதிய பாபிலோனின் கொடூரமான அகங்காரமான மன்னனைப் பற்றி குறிப்பிடுகிறார். இம்மன்னனுக்கு அவமானகரமான வீழ்ச்சியை ஏசாயா முன்னறிவிக்கிறார். இந்த வீழ்ச்சியை மிகத் துல்லியமாக சித்தரிக்க அவர் ஒரு அழகான கவித்துவ உருவகத்தை பயன்படுத்துகிறார். மூலத்தில் அது இப்படி இருக்கிறது: விடிவெள்ளியே, விடியற்காலையின் மகனே, நீ வானத்திலிருந்து எப்படி விழுந்தாய்? விடிவெள்ளி என்பது காலை நட்சத்திரமான வெள்ளிக்கோளை குறிக்கும் ஒரு பழம்பெரும் சொல். தீர்க்கதரிசி அகங்காரமான மன்னனை வானில் ஒளிரும் பிரகாசமான நட்சத்திரத்துடன் ஒப்பிடுகிறார். அந்த நட்சத்திரம் நிரந்தரமானது போல தோன்றினாலும் அது கீழே விழுந்து பூமியில் சிதறுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த ஆட்சியாளர் கூட ஒரு சாதாரண மனிதனே என்பதைக் காட்டும் ஒரு வலிமையான உருவகம் இது. கிபி நான்காம் நூற்றாண்டில் பைபிள் லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட போதுதான் சிக்கல்கள் தொடங்கின. வுல்கேட் என்று அறியப்பட்ட இந்த மொழிபெயர்ப்பு மேற்கத்திய திருச்சபை முழுமைக்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முக்கிய பிரதியாக அமைந்தது. இந்த வரிக்கு வந்தபோது மொழிபெயர்ப்பாளரான புனித ஜெரோம் காலை நட்சத்திரம் என்று பொருள்படும் எபிரேய வார்த்தையை அதன் சரியான லத்தீன் சொல்லான லூசிபர் என்று மொழிபெயர்த்தார். அவர் சாத்தானுக்கு பெயரிடவில்லை. அவர் சரியான சொல்லை பயன்படுத்தினார், அவ்வளவுதான். ஆனால் காலப்போக்கில் பாபிலோனிய மன்னனைப் பற்றிய உண்மையான பின்னணி மறைந்துவிட்டது. லூசிபரே, நீ வானத்திலிருந்து எப்படி விழுந்தாய் என்ற வரியை படித்த மக்கள் இதை ஒரு உருவகமாக கருதாமல் லூசிபர் என்ற பெயருடைய ஒரு தேவதூதனின் வீழ்ச்சியைப் பற்றிய நேரடி வர்ணனையாக பார்க்கத் தொடங்கினர். ஒரு மொழிபெயர்ப்பு தவறு ஒரு புதிய கட்டுக்கதைக்கான விதை விதைக்கப்பட்டது. இங்குதான் சுவாரஸ்யமான பகுதி தொடங்குகிறது. ஒரு மொழிபெயர்ப்பில் ஏற்பட்ட பிழைக்கதையின் ஒரு பகுதி மட்டுமே.
அப்பிழை இறையியலாளர்களுக்கு ஒரு கவனிக்கப்படாத அடிக்குறிப்பாகவே இருந்திருக்கும். ஆனால் கலையின், குறிப்பாக இலக்கியத்தின் மகத்தான சக்தி இதில் நுழைந்தது. எழுத்தாளர்களும் கவிஞர்களும் விழுந்த லூசிபர் பற்றிய தெளிவற்ற இந்த கருத்தை எடுத்து நாம் அறிந்த பிரகாசமான மற்றும் கவர்ச்சியான பிம்பமாக மாற்றினர். பதினாறாம் நூற்றாண்டில் இத்தாலியக் கவிஞர் டான்டே அலிகியேரி தனது தெய்வீக நகைச்சுவை, டிவைன் காமெடி மூலம் லூசிபரை வெகு ஜனங்களுக்கு முதன் முதலில் அறிமுகப்படுத்தினார். வரலாற்றிலேயே மிகவும் விரிவான, திகிலூட்டும் நரகத்தின் விளக்கத்தை அவர் உருவாக்கினார். அந்த நரகத்தின் மையத்தில் பனி படர்ந்த ஏரியில் பனியில் உறைந்த ஒரு மாபெரும் மூன்று முகம் கொண்ட லூசிபரை அவர் நிலைநிறுத்தினார். இது விவிலிய உருவம் அல்ல, இது டான்டேயின் தூய கற்பனை. ஆனால் அவரது கவிதை மிகவும் பிரபலமடைந்து கோடிக்கணக்கான மக்களுக்கு சாத்தானின் அங்கீகரிக்கப்பட்ட உருவமாக இந்த சித்திரம் மாறியது. பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு பதினேழாம் நூற்றாண்டில் ஆங்கிலக் கவிஞர் ஜான் மில்டன் தனது இழந்த சொர்க்கம், பாரடைஸ் லாஸ்ட் என்ற காவியத்தில் அடுத்த அடியை எடுத்து வைத்தார். டான்டே லூசிபருக்கு ஒரு உடலைக் கொடுத்திருந்தால், மில்டன் அவனுக்கு ஒரு ஆன்மாவையும் குணத்தையும் கொடுத்தார். அவரது லூசிபர் ஒரு சோக நாயகன், தூய தீமையினால் அல்ல, மாறாக பெருமையினாலும் சுதந்திர வேட்கையினாலும் கடவுளுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்த ஒரு அழகும் பெருமையும் கொண்ட தலைமை தேவதூதர். சொர்க்கத்தில் பணிபுரிவதை விட நரகத்தில் ஆட்சி செய்வது சிறந்தது என்ற பிரபலமான சொல்லை அவர்தான் லூசிபருக்கு வழங்கினார். இந்த உருவம் மிகவும் வசீகரமானதாகவும் சிக்கலானதாகவும் இருந்ததால் லூசிபருக்கு வரலாற்றில் ஒரு கவர்ச்சியான எதிர்நாயகனாகவும் முதன்மையான கிளர்ச்சியாளனாகவும் நிலையை உறுதிப்படுத்தியது. ஆகையால் நமது நவீன லூசிபர் ஒரு விவிலிய கதாபாத்திரத்தை விட டான்டே மற்றும் மில்டனின் படைப்பு மேன்மையால் உருவாக்கப்பட்ட ஒரு இலக்கிய கதாபாத்திரமே. முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே பார்க்கப் போகிறோம். நாம் அறிந்த லூசிஃபர் என்னும் பாத்திரம் பைபிளில் சொல்லப்பட்ட அதன் அசல் வடிவத்தில் ஒரு படைப்பு அல்ல. இது பல நூற்றாண்டுகளின் மொழிபெயர்ப்புகள், விளக்கங்கள் மற்றும் மிக முக்கியமாக கலை ரீதியான புனைகதைகளின் விளைவு. பைபிளில் ஒளியைக் கொண்டு வருபவன் என்று பொருள்படும் இந்த பெயர் ஒரு பூமிக்குரிய அரசனின் பெருமைக்கான உருவகமாக மட்டுமே இருந்தது. ஆனால் அது தன் சூழலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டது. முதலில் தவறுதலாக ஒரு விழுந்து போன தேவதூதருக்கு அது ஒரு சொந்தப் பெயராக ஆனது. பின்னர் தாந்தே, டான்டே மற்றும் மில்டன் மில்டன் போன்ற எழுத்தாளர்களும் கவிஞர்களும் அவருக்கு ஒரு குணத்தையும் கதையையும் அந்த இருண்ட கவர்ச்சியையும் கொடுத்தனர்.
உண்மையில் லூசிஃபர் பற்றிய பிரபலமான கருத்து வரலாற்றில் மிக வெற்றிகரமான இலக்கிய கதாபாத்திரங்களில் ஒன்று. அது காலப்போக்கில் ஒரு நிஜமான மத நபராகவே பார்க்கப்படத் தொடங்கியது. அவரது கதை ஒரு சொல் அல்லது ஒரு உருவகம் எவ்வாறு அதன் அர்த்தத்தை முழுமையாக மாற்றி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழும் ஒரு முற்றிலும் புதிய கட்டுக்கதையை உருவாக்க முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆகவே லூசிஃபரின் உண்மையான முகம் சாத்தானின் முகம் அல்ல, அது ஒரு மொழியியல் பிழையின் விளைவு. காலை நட்சத்திரத்தின் உருவத்தை உலகளாவிய தீமையின் அடையாளமாக மாற்றிய ஒரு வளமான கலாச்சார பாரம்பரியத்தின் வெளிப்பாடு. கடைசி வரை பார்த்ததற்கு நன்றி. புதிய விஷயங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால், இந்த காணொளி லூசிஃபர் பற்றிய உங்கள் பார்வையை மாற்றியிருந்தால், இதே போன்ற பல தகவல்களை தவறவிடாமல் இருக்க லைக் செய்யவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். வேறு எந்த வரலாற்று நபர்களையோ அல்லது கருத்துக்களையோ நாம் இன்று முற்றிலும் தவறாக புரிந்து கொள்கிறோம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் காமெண்ட்ஸ் பகுதியில் எழுதுங்கள். படிக்க மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும்.